Welcome to Tasty with Kiruthiga. இன்னைக்கு லஞ்ச் எங்க வந்திருக்கோம் அப்படின்னா பாண்டி பஜார். பாண்டி பஜார்ல Pasumpon Restaurant வந்திருக்கேன். எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே இந்த பார்க்கிங் ஸ்லாட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்து சந்து வந்தீங்க அப்படின்னா ரைட்டு திரும்ப அங்கிருந்து பாத்தீங்கன்னாலே போர்டு தெரியும். நீங்க தான் சாப்பிட போறோம். செம்ம மதுரை ஸ்பெஷல் ஃபுட் இங்க இருக்கும் அப்படின்னு எனக்கு முன்னாடியே தெரியும். காரணம் என்னன்னா, கிளவுட் கிச்சனா இருக்கும் போதே நாம இவங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இப்போ அதே மாதிரி மேலே போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். போலாமா? ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்காங்க பசும்பொன். ஸோ ஒரு நல்ல மதுரை சாப்பாடு சாப்பிட போறேன் அப்படின்னு தான் சொல்ல போறேன். இன்னைக்கு ஸ்பெஷல் மெனுன்னு நாட்டுக்கோழி, இதுதான் சொன்னாங்க, முடவாட்டுக்கால், அதாவது வெஜ், இது முடவாட்டுக்கால் சூப். அப்புறம் ப்ரான் 65, சீ ஃபுட் பிளாட்டர்லாம் நம்மளுக்கு வேணாம். மதுரை ஜிகர்தண்டா இருக்கு, ட்ரை பண்ணுவோமா? உள்ள போலாம் வாங்க. வெல்கமிங் என்ட்ரன்ஸே பார்த்தீங்களா, ஒரு வீட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கா? இருக்கா? போலாம். இது நல்லா இருக்கு. இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம், கார்ப்பு. இது என்னது? உவர்ப்பு. நல்லா இருக்குல்ல? இந்த செட்டப் ரொம்ப அழகா இருந்தது. நான் உள்ள வந்து ஆல்ரெடி பார்த்துட்டனால தான் ஈஸியா இதை பண்ண முடிஞ்சது. ஒரு நல்ல விண்டேஜ் செட்டப் அப்படின்னு சொல்லணும். ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. அந்த காலத்துல எடுத்த ஃபோட்டோகிராஃப்ஸ். நம்ம ஆளுங்கெல்லாம் எப்படி இருந்திருக்காங்கல்ல. நம்ம தமிழ் மக்களோட முகத்தோட கலையே ரொம்ப அழகா இருக்கும். டேபிள் பார்த்து வச்சுட்டேன், வாங்க போய் உட்காரலாம். நான் இங்கேயும் இந்த ஃபோட்டோகிராஃபும் சூப்பரா இருந்துச்சு. பாண்டிச்சேரியில எடுத்தது. போஸ்டர் பார்த்தீங்கல்ல, செம்மையா இருக்குல்ல. சாப்பிடுவோமா? வாங்க போலாம். இந்த திண்டு போட்டு அது மாதிரி சோஃபா மாதிரி இருக்கு. பட் பின்னாடி குஷன் கிடையாது, ஆனா கை வைக்கிற மாதிரி அந்த இடம் நல்லா இருக்கு. நான் அந்த லாஸ்ட் பிளேஸ் எடுத்திருக்கேன். இங்கதான் உட்கார போறேன். யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம அப்படியே தனியா உட்காந்துக்கணும் அப்படின்றனால. அது மெனு வந்து செம்ம டிஃப்ரெண்டா இருந்தது. இந்த மெனுல பாத்தீங்கன்னா காது குத்து கறி விருந்து அப்படின்னு ஒரு ஐட்டம், 590 ருபீஸ் ஒரு மீல்ஸ். என்னெல்லாம் இருக்குன்னா சிக்கன் உப்பு கறி, மட்டன் உப்பு கறி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, ப்ரான் குழம்பு, நண்டு குழம்பு, எக்கு, மோர், அப்புறம் ஒரு ஸ்வீட்டு, பிரியாணி, நெய் சோறு. 590 ருபீஸ். பிவரேஜஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஐட்டம் சூப்பரா இருந்தது, ஹைலைட்டடா, Mapillai பால். என்னதுங்க அந்த Mapillai பால் அப்படின்னு கேட்டேன். நட்ஸ்லாம் போட்டு தருவோம், எனர்ஜெட்டிக்கா இருக்கும் நாங்க. அது என்னன்னு ட்ரை பண்ணுவோம். கூகுள்ல உங்களை பத்தி தான் எல்லாரும் பேசுறாங்க. போட்டோ இல்லைனாலும் வந்து நிக்கிற ஸ்டைல்லே தெரியுதுல்ல, நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு. வினிதா உங்களை பத்தி தான் கூகுள் ஃபுல்லா ரிவ்யூ சூப்பரா வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்றாங்க, எல்லாத்தையும் பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதான் வந்து நின்னோன்னு நீங்க தான் வினிதாவான்னு கேட்டுட்டேன். ஓகே, எனக்கு இந்த காது குத்து கறி விருந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுல என்ன நல்லா இருக்கும்? இந்த கோழி சிப்ஸ் நல்லா இருக்குமா?
பசும்பொன் மஸ்டர்ட் ரேட்ல எல்லாமே நல்லா இருக்கும்.
எல்லாமே
இதுல கோழி சிப்ஸ் நல்லா இருக்கும். ஸ்பெஷலா காரப்பொடி சிக்கன் நல்லா இருக்கும். பட்டாசு சிக்கன் நல்லா இருக்கும்.
ஆ
மட்டன்ல சாப்பிடணும்னா எலும்பு ரோஸ்ட் நல்லா இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் தொடக்கறி போண்டா சிக்கன்ல பண்ணியிருப்பாங்க, அது நல்லா இருக்கும்.
தொடக்கறி போண்டா சிக்கன்ல பண்ணியிருப்பாங்களா?
சிக்கன்ல பண்ணியிருப்பாங்க.
அப்ப நான் ஆட்டுக்கறி போண்டான்னு நினைச்சிட்டேன்.
சிக்கன் தொடக்கறி.
ஓகே, எனக்கு வந்து பச்சை மிளகாய் சிக்கன், காரப்பொடி சிக்கன், இறால் வடை, கோழி சிப்ஸ். அதுக்கப்புறம் பிரியாணியில எது நல்லா இருக்கும்?
மட்டன் பிரியாணி.
அப்போ அதுதான். இதுல மட்டும் இந்த பெவரேஜஸ்ல Mapillai பால் கொடுத்துரும்.
Mapillai.
அதாவது இங்க வந்து டெய்லி எல்லா சூப்பும் இருக்காது, ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சூப்புனாங்க. ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை பண்ணிருந்தேன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்ற மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு. ஓ, ஃபிளேவர்ஃபுல்லா இருக்கு. சரிங்க, சூப்பு மாசா இருக்கு. டெய்லி ஒரு சூப்பா இருந்தாலும் நீங்க வரும்போது என்ன சூப் இருக்கும்னு தெரியாது. குழந்தைங்களோட வந்தீங்க அப்படின்னா அங்க சின்னதா ஒரு குதிரை வச்சிருக்காங்க, தொட்டில் இருக்கு. அண்ட் இன்டீரியர் ரொம்ப அழகா இருக்கு. நல்ல சீட்டிங் கெப்பாசிட்டி சூப்பரா இருக்கு. க்ரௌடா வந்தீங்கனால ஒரு 10 to 15 members ஒன்னா வரீங்க அப்படின்னா கூட அகாமடேட் பண்ண முடியும். அருமையா இருக்கு. ஸோ நான் அந்த கறி விருந்துக்காக அவ்வளோ காத்து கொண்டிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சூப் அட்டகாசம். வச்சிருங்கப்பா, thanks தான்.
இது ப்ரான்
காரப்பொடி சிக்கன், அது பச்சை மிளகாய் சிக்கன், ப்ரான் வடை, கோழி சிப்ஸ். கரெக்டா? ஃபர்ஸ்ட் வறுவல்ல இருந்து போலாம். அப்புறம் இது பச்சை மிளகாய் சிக்கனா, இது ப்ரானு, அது ரெண்டும் கையிலே எடுத்துப்போம் நம்ம. மசாலா சூப்பரா இருக்கு, அருமையான மசாலா. பச்சை மிளகாய் சிக்கன் சாப்பிட்டுதான் கொஞ்சம் பயமா இருக்கு. பச்சை மிளகா பேஸ்ட் வேற போட்டிருக்காங்க. லைட்டா ஊறி அந்த மசாலாவோட சாப்பிடும்போது நல்லா இருக்கு. இது ப்ரான் பெரட்டல் சொன்னாங்களே, இது பக்கா அப்படியே செம்மையா இருக்கு. என்ன பாப்பா அது?
எலும்பு ரோஸ்ட்.
ஏய், இந்த ப்ரான் மசாலா செம்மையா இருக்குப்பா. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்ல எண்ணெயோட அருமையா இருக்கு. வெறும்னா தக்காளி, பச்சை மிளகா, நார்மல் ரெகுலர் மசாலாஸ் தான் போட்டிருக்காங்க. பட் சாப்பிட்றதுக்கு வாவ் வாவா இருக்கு. அடுத்து கோழி சிப்ஸ். இது வெறும்னா சாப்பிடாதீங்க, மயனீஸோட சாப்பிடுங்க, செம்மையா இருக்கும்னாங்க. எனக்கு தான் மயனீஸ் பிடிக்காது. வெறும்னா சாப்பிட்டாலே டாப்பா இருக்கு. அதாவது ஒரு நல்ல சிக்கன் ரோஸ்ட் சாப்பிட்ற மாதிரி, ஃப்ரை சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இதோட மயனீஸோட சாப்பிட்டா அது ஒரு தனி டேஸ்டா இருக்கும். மயனீஸ் நல்லா இருக்கு. குழந்தைங்களோட வந்தீங்கன்னா இதை கண்டிப்பா ஆர்டர் பண்ணுங்க. ஃபிஷ் ஃபிங்கர், சிக்கன் 65 இதெல்லாம் நம்ம ரெகுலரா ஆர்டர் பண்றதுல அதுக்கு பதிலா இதை சாப்பிடலாம். எறா வடை எப்படி இருக்கும் பாப்போமா? மசால் வடை இறால். ஏய், 4-5 எறா இருக்குப்பா.
ஓகே, ரெகுலர் மசால் வடை, ஆனா அது கூட எறாவை வச்சு பொரிச்சிருவாங்க, நல்லா இருக்கும். ஆனா ஒரு மசால் வடை சாப்பிட்ற டேஸ்ட் தான் இருக்கும். பட் அது கூட அந்த லைட்டா அந்த எறா வரும்போது நல்லா இருக்கும். என்ன நெஞ்செலும்புல பெருசா மசாலாலாம் போட்டு ரொம்ப ஃப்ளேவரை கொஞ்சம் டிஃப்ரெண்டா தரணும்லாம் மெனக்கெடாம ரெகுலரா ஒரு மதுரை கடையில போய் நம்ம நார்மல் ஒரு மதுரையில போய் ஒரு கடையில சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஃப்ளேவர் இருக்கும்? அடிச்சு மசாலாவும் அடிக்காம தனியாத்தூள், மிளகாத்தூள், அதுக்கு என்னென்ன மசாலா போடணுமோ அது போட்டு ஒரு மாதிரி ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஃப்ளேவர்ஸ்ல தான் இது எல்லாமே இருந்துச்சு. இது வந்து போன்லெஸ், இதுல வந்து போனோட இருக்கு. இந்த ப்ரான் தொக்குல பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி இருக்கிறதே செம்மையா இருக்கு. இந்த மாதிரி நீள நீளமா வெங்காயம் போட்டு சூப்பரா வதக்கியிருக்காங்க. அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா அருமையா இருந்துச்சு. ஓவராலா இந்த ஸ்டார்டர்ஸ்ல எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்தது. டாப்புன்னு நீங்க எதை கேட்டீங்கன்னா எல்லாமே டாப்பு. ப்ரான் வடை மட்டும் கொஞ்சம் செகண்ட் பிளேஸ்ல வச்சுக்கிறேன். இது எல்லாமே ஃபர்ஸ்ட் பிளேஸ், ப்ரான் வடை மட்டும் செகண்ட் பிளேஸ். ஓகே, காதுகுத்து Kari virunthu பாத்தீங்கன்னா அன்லிமிட்டெட் தான். அன்லிமிட்டெடு 600 ருபீஸ் தானே, 590, 10 ரூபா கம்மி. இதுல பாத்தீங்கன்னா ஒரு தண்ணி குழம்பு, ஒரு சுக்கா குழம்பு இருக்கு. மட்டனும் சரி சிக்கனும் சரி. இது வந்து கருவாடு தொக்கு, மீன் குழம்பு, இது சிக்கன் சுக்கா குழம்பு. மெயின் ஐட்டம் வந்துருச்சு. நெத்திலி மட்டும் இன்னும் வரல, நெத்திலி வரும்ல. இது சிக்கன் சுக்கா குழம்பு, இது சிக்கன் தண்ணி குழம்பு, இது வந்து எறா, இது மட்டன் தண்ணி, இது மட்டன் சுக்கா, அப்புறம் ரசம், அப்புறம் கீ ரைஸ் இருக்கு, பிரியாணி இருக்கு, ஸ்வீட் இருக்கு, சிக்கன் உப்பு கறி, மட்டன் உப்பு கறி, முட்டை, மோர், சோறு. இது ஒரு கிராப் பீஸ் எல்லாருக்குமே உண்டு. இந்த குழம்புங்கள்லயுமே பீசஸ் உண்டு, ஒரு வாட்டி தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் குழம்பு கேட்கும்போது கறி மட்டும், குழம்பு கறி மட்டும் ஊற்றுவாங்க. இது இல்லாம ஒரு நெத்திலி ஃப்ரை இருக்கு, அது it's on the வே. சாப்பிடுவோமா? நம்ம எல்லாம் ஒரு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு எப்போதும் போல சோறை வந்து அருண் கொடுத்துட்டு பிரியாணியை நம்ம சாப்பிட்றோம். இது அப்படியே இருக்கட்டும், இங்க போட்டு சாப்பிட்றேன். எனக்கு வந்து to start with ghee rice ஆரம்பிக்கணும். எனக்கு நெய் சோறுனா ரொம்ப பிடிக்கும், அதனால ஒரே ஒரு வாய் நெய் சோறு மட்டும். இதுக்கு வந்து ப்ரான் கறி நல்லா இருக்கும், லைட்டா தேங்காய்லாம் போட்டு ப்ரான் கறி அருமை. ஒரு ஒரு குழம்பா சாப்பிடுவோமா? கருவாடு தொக்கு, கருவாடோட இருக்கா? இதோ இருக்கு பாருங்க, பெரிய கருவாடு.
இது தொக்கு மாதிரி இல்லை, கருவாடு கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் இருக்கு. நல்லா பீஸ் போட்டால் கருவாடு தொக்கு, கருவாடு குழம்பு அன்லிமிட்டெட் வேற வச்சு அடிக்கலாம். அடுத்து சிக்கன் தண்ணி குழம்பு சாப்பிடலாம். சிக்கன் தண்ணி குழம்பு I think this one. Chicken தண்ணி குழம்புலையும் பீஸ் இருக்கு. ஐயோ நிறைய ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு வந்து சிக்கன் உப்பு கறி எடுத்து தொட்டு போடணும். தண்ணி குழம்புலலாம் தேங்காய் போட்டிருக்காங்க. நார்மல் குழம்புல தேங்காய் போடலை. உப்பு கறி வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டு தான் இவங்க உப்பு கறின்றாங்க. சூப்பரா இருக்கு. சிக்கன் சுக்கா குழம்பு இதுல ஒரு பீஸோட வருதா? ரெண்டு பீஸோட வருது. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் டாமினண்டா இருக்கு. இல்லை இதுதான் தண்ணி குழம்பு மாதிரி இருக்கு. ஊர்ல சாப்பிட்ற தண்ணி குழம்பு மாதிரி இருக்கு. நல்லா அப்படியே லிக்விடா அருமையா இருக்கு. அது வந்து தேங்காய் அரைச்சி விட்ட ஒரு நல்ல குழம்பு, சிக்கன் குழம்பு. கொஞ்சம் சால்ட் இதுல இருந்திருக்கலாம். அடுத்து நம்ம மட்டன் ட்ரை பண்ண போறோம். மட்டன் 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 நம்ம முதல்ல இந்த குழம்பே சாப்பிடலாம். கொழுப்பு பீஸ் போட்டு அப்படி ஊற்றிடுவோம். ஓகே, கொழுப்பு தான் இருக்கட்டும். அங்கே நம்ம மட்டன் உப்பு கறியை பெரிய பீஸாக வச்சு இதில் இதுதான் மட்டன் உப்பு கறி. மட்டன் உப்பு கறி சேம் மாடல்ல தான் இந்த ரெண்டு குழம்பு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு சாப்பிட்டோன்னா சேம் மாடல் தான். அதில் இருக்க மீட் தான் அந்த ஃப்ளேவரை வந்து டிஃபர் பண்ணுது. நல்லா எண்ணெய் ஊற்றி அதோட கொழுப்பு விடுற அளவுக்கு நல்லா அருமையாக குக் பண்ணியிருக்காங்க. பசும்பொன் பார்த்தீங்கன்னா மெயினாக டி நகர் மெயின் ஏரியா பாண்டி பஜார்ல இருக்காங்க. பாண்டி பஜார் பார்க்கிங் லாட் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்து சந்து வழியா உள்ள வந்தோன்னே இருக்கும். லொக்கேஷன் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதுக்கு வந்து மட்டன் குழம்பு சாப்பிடணும்ல, அதுலேயும் ஒரு ரெண்டு பீஸ் போட்டு தான் தராங்க. ஒர்த்துங்க, எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பீஸ் போட்டு கொடுத்துட்றாங்க. அப்புறம் அன்லிமிட்டட் சோறும் கொடுத்துட்றாங்க. ஒரு முழு கிராப் கொடுத்துட்றாங்க. முழு கிராப்னா சாரி ஃபுல் கிராப் இல்லை, கிராப் பீஸ் கொடுக்குறாங்க. வாவ், இது செம்மையா இருக்கு. சிக்கன் தேங்காய் குழம்பை விட மட்டன் தேங்காய் குழம்பு, அதாவது தேங்காய் போட்ட குழம்பு அடி தூள். இன்னும் சாப்பிட்றதுக்கு என்ன வச்சிருக்கேன்? ப்ரானும் கிராபும் இருக்கா? இதான் அந்த ப்ரான் இல்லை, ப்ரான் கறி சூப்பராக இருந்தது. கீ ரைஸ்க்கு சாப்பிட்டேன். கிராப் கறி எதுரா? ஓ, மீன் குழம்பு சாப்பிடல, சாரி கம்மிங். கிராப் கறி அதான். இவ்வளோத்தையும் சாப்பிட்டு விட்டு மீன் குழம்பு சாப்பிடவில்லை என்றால் எப்படி? மீன் குழம்புல I think இது சங்கராவா? ஐயோ, எடுக்கும் போதே முள்ளு தான் இருக்கு. டேய் பாப்பா, நிறைய ஊற்றிட்டேன்.
நல்ல புளிப்பான மீன் குழம்பு. Wow, super. ஐயோ கடவுளே, எனக்கு வந்து உண்மையுமே ஞாபகம் இல்லை. இவங்களோட கிளவுட் கிச்சன் பண்ணும்போது அந்த ஃபுட்டு நான் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன்னு மட்டும் ஞாபகம் இருக்கு. ஆனால் என்னெல்லாம் சாப்பிட்டேன் ஞாபகம் இல்லை. அந்த வீடியோ பார்த்துட்டு வரணும்னு நினைச்சேன், பார்க்காம வந்துட்டேன். சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த சோறு எதுக்குன்னு நீங்க கேட்கலாம். கிராப் கறி சாப்பிடணும்ல, அதுக்கு கொஞ்சமா நண்டு வந்து ரொம்ப பாடி ஹீட்டா இருக்கு, அதனால நண்டு அருணுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன். நண்டு கிரேவி மட்டும் லைட்டா டேஸ்ட் பண்ண போறேன். மிளகு போட்டு நண்டு கிரேவி. நண்டு எடுத்து உடச்சி உட்காந்து சாப்பிடணும். ஷார்ட்ல காமிக்க அளவுக்கு பொறுமை இல்லை எனக்கு. பக்காவான நண்டு கிரேவி. ஆனா இன்னும் கொஞ்சம் கூட காரம் இருக்கலாம். நண்டுனாலே கொஞ்சம் கார சாரமா சாப்பிட்டா நல்லா இருக்கும். பட் டேஸ்டா இருக்கும், டேஸ்ட்ல குறையல. இருங்க, எல்லாம் சாப்பிட்டேனா? பிரியாணி தனியா சாப்பிடுவேன், ரசம் குடிக்கல, எல்லாம் சாப்பிட்டேன். ரசத்தை குடிச்சிட்டு சொல்றேன். தக்காளி ரசம். நான் ரசம் கொஞ்சம் சுட சுட கொடுத்துருந்தாங்க, திருப்தியாக சாப்பிட்ருப்பேன். நான் செம்ம சாப்பாடு. இந்த காது குத்து கறி விருந்து பார்த்தீங்கன்னா ஒர்த் ட்ரையிங். அன்லிமிட்டடான சோறு பட் அன்லிமிட்டெட் குழம்பு தான். பட் நம்மளுக்கு டேபிள் சர்வ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்பெஷலாக எதனா ஒரு குழம்பு வேணும் அப்படின்னா கேட்டு வாங்கிக்கலாம். பிரியாணி மட்டும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் திருப்தியாக உட்காந்து சாப்பிட்றேன். மட்டன் பிரியாணி வித் முட்டை. இந்த கரண்டியே அழகா இருக்குல்ல, சாப்பாடு எடுக்கிற மாதிரி ஸ்பூன் இல்லாம இந்த மாதிரி கரண்டி மாதிரியே வச்சிருக்காங்க. மட்டன் பிரியாணி தான் நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த பாப்பா சொன்னாங்க, வினிதா. இந்த மாதிரி டிஃப்ரெண்டா டேஸ்ட் இருக்குடா. நல்ல சீரக சம்பா பிரியாணி. ஏன்னா ஒரு மாதிரி ஃபிளேவர் வித்தியாசமா இருக்கும். எல்லாம் அரைச்சு போட்டு செஞ்சிருக்காங்க. ஒரு ஊருக்குள்ள போய் நம்ம பிரியாணி சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க, எந்த கடைலாம் பார்க்க கூடாது. அப்படியே வழியில ஒரு பிரியாணி கடையில அப்படியே ஊர்ல போய் சாப்பிட்றோம்னா அந்த ஃபிளேவர் இருக்கு. ஆனா கொஞ்சம் ரெகுலரா சாப்பிட்ற சீரக சம்பா பிரியாணி ஃபிளேவர் கிடையாது. டேஸ்டா அருமையா இருக்கு. ஆனா அது என்ன ஃபிளேவர்னு சொல்றதுக்கு தான் தெரியல. நல்லா மட்டும்தான் தம் போட்டிருக்காங்க. இந்த மதுரைக்கெல்லாம் போனோம்னா நான் கேட்பேன் அருண் ஜென்ரலா, எப்படி இங்க மட்டும் இந்த கறி வந்து கருப்பு கலர்ல ஆகுது, இந்த மாதிரி டார்க் ப்ரௌன் ஆகுது? அதே மாதிரி இங்கேயும் ஆயிருக்கு. சூப்பரா இருக்கு. ஆனா இந்த ஃபிளேவர் ஏதோ கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. என்னன்னு கண்டுபிடிக்க தெரியல எனக்கு. கேசரி வந்து மீல்ஸ்ல கூட வந்தது. பிரியாணி சாப்பிடும்போது பிரெட் அல்வா சாப்பிட்டு பழகிட்டோம். கேசரி நல்லா காம்போ தான். இந்த கேசரி சண்டைக்கு வருவான்னு நினைக்கிறேன் அருண். நான் ஃபுல்லா சாப்பிட்டேன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இது பேரு தான் வந்து Mapillai பால் அப்படின்னு இருக்காங்க. நல்லா நட்ஸ் எல்லாம் போட்டு அரைச்சிட்டு அது மேலே இன்னும் கொஞ்சம் நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனா இது ரொம்ப ஹெவியா இருக்கும். நிச்சயமா சாப்பிட்ட அப்புறம் குடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெவியா இருக்கும். பட் ஆனா செம்ம ஒர்த்துங்க இதை ட்ரை பண்றது. டேஸ்டா இருக்கு. அருணுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா பாதாம் பிஸ்தா இதெல்லாமே அரைச்சு போட்டு ஊற வச்சு அரைச்சு போட்டு ஒரு மாதிரி இளநீ கேரமல் புட்டிங் வித் நட்ஸ்.
இளநீர் புட்டிங்கே வந்து தாறுமாறாக இருக்கும். அதனால ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் கேரமல் வேறு ஊற்றிட்டாங்க. செம்மையாக இருக்கு. இதை வந்து நம்ம அருண் கொடுத்துட்டு இதை நம்மளே சாப்பிட்ருவோமா? ஓவரால் பார்த்தீங்கன்னா பசும்பொன் பெஸ்ட் ஸ்பாட் ஃபார் ஒரு நல்ல மதுரை விருந்து சாப்பிட. எங்க இருக்காங்க அப்படின்னா பாண்டி பஜார் அந்த பார்க்கிங் லாட் இருக்குல்ல, கவர்மெண்ட் பார்க்கிங் லாட் தானே அது, அதுக்கு பக்கச்சந்தில் இருக்காங்க. நான் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க மேப்போட இருக்கும், நீங்க செக் பண்ணி வரலாம். 82 சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு. ஒரு பிரைவேட் டைனிங் ஏரியாவும் இருக்கு, வேலட் பார்க்கிங்கும் இருக்கு. நீங்க அங்க பார்க் பண்ணிட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயும் வர முடியும். ஜஸ்ட் 2 மினிட்ஸ் வாக்லேயே வந்துடலாம். அப்படி இல்லைன்னா வேலட் பார்க்கிங்கும் நீங்க கொடுத்துடலாம், அந்த ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஸோ நல்லா சாப்பாடு சாப்பிடணும், நல்ல ஒரு மதுரை ஸ்டைலில் சோறு சாப்பிடணும், பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னா இங்கே நீங்கள் நிச்சயமாக வர முடியும். மீல்ஸ் டைமிங் பார்த்தீங்கன்னா 11 to மதியானம் 11லேருந்து ஈவினிங் 4 வரைக்கும். அதே மாதிரி டின்னரில் நல்லா இந்த கறி தோசை, பரோட்டா, சால்னா, அப்புறம் டின்னர் மெனு கூட நல்லா இருந்துச்சு. மட்டன் சுக்கா, ஈரல், பிரெயின், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருக்கு. இது எல்லாமே சேர்த்து பார்த்து இதெல்லாமே வந்து நைட் 7 o'clock ஆரம்பிச்சு நைட் 11 o'clock வரைக்கும் இருக்கு. கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. அமேசிங்கான ஃபுட்டுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி ஜாலியா சாப்பிட்டேன். இது சாப்பிட்றதுக்கு வயிற்றுல இடம் வச்சுக்கோங்க. மீல்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இதை வாங்கி குடிங்க, அவ்வளவுதான், வீட்டுக்கு போய் படுத்து தூங்கி செம்ம ஃபில்லிங்கா இருக்கும். சூப்பரா இருந்தது. நான் என்ஜாய் பண்ணி சாப்பிட்ட மாதிரி நீங்களும் வீடியோ என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பீங்க. அதனால மறக்காம YouTube channel Tasty with Kiruthiga like, comment, share கூட சேர்ந்து SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணுங்க.